மாஸ்டர் டீ ஒன்று. யோவ் இன்னும் பேப்பரே தான் பார்த்துன்னு இப்போதான் நெட் வந்துச்சே, அதை ஓப்பன் பண்ணால் எல்லாமே தெரியும். குடியா பா. மாஸ்டர் டீ போட்டிங்களா?
போடுறேன்.
பேப்பர் எப்படிலாம் போடுங்க வேண்டியதாக இருக்குது இவனுங்க.
சார் லாஸ்டா என்ன சொன்னீங்க?
டீ போட சொன்னேன்.
இல்ல ஏதோ ஓபன் பண்ண தெரியும்னு சொன்னீங்களே.
அதுவா, நெட்டை ஓப்பன் பண்ணா எல்லா பேப்பரும் தெரியும்.
சார் ஓபன் பண்ணா எல்லாம் தெரியுமா சார்?
தெரியும்ண்ணா.
ஓபன் பண்ணா நல்லா தெரியுமா சார்?
மாவன தெரியுன்றேன்.
அப்ப ஓபன் பண்ணி காமிங்க.
இது உங்க ஊர்ல நெட்டு, இதை நான் ஓப்பன் பண்ணோம். வாய் தரேன், நல்லா தரேன். மாவன ஏடா உடம்பா கேள்வி கேட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போ, டாக்டர் ஓப்பன் பண்ணி காட்டுவான். கம்ப்யூட்டருக்கு மவுஸு கீழேனா உங்க நாக்கில் தான்டா இருக்குது. நமக்கு ஒரு ஆள் இல்லாதனால வரம் போறலாம் கலாய்க்கிறான்.
அடிடா அவல உதடா அவல விட்றா அவல தேவையே இல்ல, எதுவும் புரியல,
சார் செல்லு எடுத்து அட்டன் பண்ணி பேசுங்க.
இது செல் இல்ல, எஃப்எம்.
உலகம் தெரியல, சரியா வரல ஒண்ணுமே இல்ல.
சார் இப்போதான் கொஞ்சம் கரெக்டாக ஆகுது. எஃப்எம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க.
ஆஃப் பண்றேன். காரைக்காலுக்கு ஒரு டிக்கெட் எடுத்து தெரியா?
ஆமாம், எதுக்கு போற?
குடிக்க போறேன்.
டேய், நீ குடிக்கிறதுக்கு நான் காரைக்கால் டிக்கெட் எடுத்து கொடுக்கணுமா? போடா.
அப்ப பாண்டிச்சேரிக்காவது ஒரு டிக்கெட் எடுத்து தெரியா?
அங்க என்னடா பார்க்குற? ரெண்டு டிக்கெட்டாக எடுத்து தட்டுமா? போடா. ஆக்சிடென்டான மூஞ்சி போடான்ற. தில்வாலே துனியா, ராஜா ஹிந்துஸ்தானி, கோச் கோச் ஹோத்தாக்கே, ஏக்மார் தோத்துக்குடா.
வண்டியை நிறுத்தியா? யோ அந்தோனி அவன் இடிமுரசு தானே?
சார். ஆமா சார்.
அவனை வர சொல்லியா?
இந்த கூப்பிடுறேன் சார். யோ இடிமுரசே, யோ இடிமுரசே, வாயா அங்க ஐயா கூப்பிடுறாரு.
அவனை பார்க்காதீங்க. என்ன சார்? சார் நான் சார் சும்மா உயிரை வாங்கினுக்கிறீங்க.
வாயா சீக்கிரம்,
ஆ
ஸ்லோவா வர்ற, வாயா சீக்கிரம்.
வணக்கம் சார்.
வாடா இங்க. வழக்கமா கோயில் கலசத்துக்கு தான் டார்ச் அடிப்ப. யார் இந்த பொண்ணு?
எனக்கு தெரிஞ்ச பொண்ணு சார்.
இங்க வாமா.
ஐயோ மாட்டி விட்றாங்க.
இந்த ஆள் உனக்கு என்ன வேணும்?
இவர் என்னோட மா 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 ஆஹா, அதுக்கும் மேல.
மாமாவா?
அப்போ மாமாவுக்கெல்லாம் மாமாவா?
இல்ல, அதை விட மேல. இந்த சரளா எப்பவுமே எல்லாத்தையுமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா தான் சொல்வா. இவரு என் மனதை மயக்கிய மன்மதன்.
ஒரு ஜீவன் அழைத்தது,
ஒரு ஜீவன் துடித்தது.
இனி எனக்காக அழ வேண்டாம், இங்கு கண்ணீரும் விழ வேண்டாம்.
உன்னையே எண்ணியே வாழ்கிறேன்.
ஏமா, இவனை ஸ்டேஷன்ல வச்சு அடி அடி நடிச்சிருக்க. அப்பெல்லாம் அழாதவன ஒரு வார்த்தையை சொல்லி அழ வச்சிட்ட. கூட்டிட்டு போய் ஆறுதல் சொல்லுமா.
என்ன சார் இதுக்கே ஷாக் ஆயிட்டீங்க? இந்த விஷயத்த போன வாரம் வாரமலர்லயே போட்டாங்க.
என்னையா சொல்ற?
ஆமா சார், இதோ பாருங்க, காண்டாமிருகத்துக்கும் கழுதைக்கும்.
அவங்களுக்கு வணக்கம் சொல்லிக்கிட்டு இருக்க. நிறுத்திடி நிறுத்திடி.
யார் இந்த புலி மூட்டை?
Hey, he is my husband. Give respect.
வணக்கம் சார், நாங்க சிங்கப்பூர் டிவில இருந்து வரோம். சாருக்கு வலி போறோம் போல, அந்த சாவி கொத்த கொடுங்க.
சாக அடிச்சிருவேன். கண்ணை மூடி கண்ணை திறக்கல எல்லாரும் ஓடி போயிருங்க.
ஏங்க ஏங்க, அவ எவ்வளவு அழகா தமிழ் பேசுறா தெரியுமா? இங்க பாருங்க, நான் இங்க இருக்கிறவ தானே வாழைப்பழம்னு சொல்றேன். ஆனா நீ சொல்லுமா.
வாழைப்பழம்.
ஏண்டி சைனாக்காரி வாழையில வாழைப்பழம் நல்லா நுழைஞ்சா என்ன மெய் வந்து வணக்கம் வைக்க சொல்றியா?
என்ன ப்ராப்ளம் மேடம்? நீங்க கோச்சிக்கலன்னா நான் சார் கிட்ட கொஞ்சம் தனியா பேசட்டுமா?
15 வருஷம் நான் அவர் கூட தனியா தான் இருக்கேன். நான் தப்பாவே நினைக்க மாட்டேன். நீ போாம.
சிங்கப்பூர்காரங்களை ஏன் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது சொல்லட்டுமா?
சொல்லுங்க சார்.
அன்னைக்கு சிங்கப்பூர்காரிய கூப்பிட்டு ரூம்ல தனியா பேசினாரு. என்ன சொன்னாருன்னு தெரியல. பார்த்தா அழுதுகிட்டே ஓடுறா.
உண்மையை சொன்னேன், மானஸ்தன் கவரிமான் மாதிரி உன் புருஷன்.
தெரியும் தெரியும். லாஸ்டா இந்த சீப்ல சீவுனது நீங்க தான். டேய் வாடா.
அம்மா தாயே மகமாயி பராசக்தி அன்னபூரணி அகிலாண்டேஸ்வரி குடுமா குடு.
மாட்டட்டும். என்னடா வண்டி நிறுத்துறா நிறுத்துறா, அங்க பார்.
இந்தாங்க, எல்லாரும் எடுத்துக்கோங்க.
என்ன குஷ்டம் இதை நீ புடிச்சுக்கோ. ஏய் என்ன நஷ்டம், நான் இதை புடிச்சுக்கோ. ஏய் கஷ்டம் இதை வச்சுக்கோ.
ஐயா, போன வாரம் உங்களுக்கு டிஃபன் ஸ்பான்சர் பண்ணார்ல, அவரு இவர்தான்.
ஐயா தர்மபுரமே மகாராஜா, நீ நல்லா இருக்கணும், உன் லவர்ஸ் நல்லா இருக்கணும். வயிறார பசியாத்தன இளைய தளபதி.
ஒரு நிமிஷத்துல நம்ம தலைவரோட பட்டத்தை நமக்கு வாங்கி கொடுத்துட்டாலே.
Excuse me.
என்ன நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நான் எங்க போனாலும் பின்னாடியே வர முறைச்சு முறைச்சு பாக்குற. என்ன லவ்வா?
ம், என்ன உங்கள் ஃப்ரெண்டாக ஏற்றுப்பீங்களா?
ஃப்ரெண்டாவா?
ம்.
ஃப்ரெண்டுன்னு சொல்லி தப்பிச்சிட்ட. சரி, நான் உன்னை என் ஃப்ரெண்டா ஏத்துக்கணும்னா ரெண்டு பேருக்கும் ஒரு டீல் வச்சுக்கலாமா?
ம்.
வர வெள்ளிக்கிழமை முழுசா என்கிட்ட இங்கிலீஷ்ல தான் பேசணும், ஒரு வார்த்தை கூட தமிழ்ல பேசக்கூடாது.
ம்.
அப்படி இருந்தா மட்டும்தான் உன்னை என் ஃப்ரெண்டா ஏத்துக்கலாமா வேண்டாமான்னு நான் யோசிப்பேன்.
காதல்.
மச்சான், அக்கா சிடி தான் கிடச்சிது.
ம்.
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் 15,000 ரூபா கொடுத்து வாங்கினான். அவனுக்கு தெரியாமல் காப்பி பண்ணிட்டு வந்துட்டேன். நீ யாருக்கும் தெரியாமல் பார்த்துட்டு பத்திரமா குடுறா.
ஆ,
டேய் பத்திரம்டா.
Thanks மச்சான்.
ம்.
15,000 ரூபா சீடினா கண்டிப்பாக அது பலான சீடி தான்.
நான் பார்த்துட்டு தந்துடுறேன்.
வா வா, எப்படி ரூமுக்கு தானே வருவ? எப்படி இந்த டிவியில் தான் போட்டு பார்ப்பான். ஏன் ஊச்சி மண்டையில் கிருங்குது, ஒன்றை நான் பார்க்கல டர்ருங்குது டர்ருங்குது.
ம். ம்.
Hello and welcome everybody. My name is Niharika and I am your tutor for today's lesson.
English படத்தை போடுவான்னு பார்த்தா எவ்வளோ ஒருத்தி English சொல்லித்தர படத்தை போட்டு பார்க்குறான்.
So today we are going to talk about our wonderful family. Now we all love spending some
அப்பா,
என்னடா
quality time with our family members, right?
இங்க என்ன பண்றப்பா?
உடனடிக்க வந்தேன், அப்படியே அசந்து தூங்கிட்டேன்.
But when it comes to talking about them, you might get a little nervous
வர வர உன் போக்கே சரியில்லை.
ah, ஏன் உச்சி மண்டையில் கிருங்குது,
because we don't know the exact relations that you share with them.
ஐயோ,
So in today's lesson, we are going to learn the different people of your family.
ஒன்ன நான் பார்க்கல டர்ருங்குது கிருங்குது.
கல்யாணம் ஆனதும் தனி கொடுத்துன்னு போயிட வேண்டியதுதான்.
Now, very often you might have come across this question.
சாமி, இன்னொரு முறை அந்த கந்த சஷ்டி கவசத்தை போடுங்க சாமி.
இது வர 3 தடவை போட்டாச்சு. மணி 9 ஆச்சு. நடைய சாத்தணும், சத்த கிளம்புங்க.
சாமி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. என் பொண்ணு இங்கிலீஷ்ல பேசி பேசி என்னை கொன்றுவா. 9:30 மணிக்கு காலேஜ் போயிடுவா. அது வரைக்கும் கொஞ்சம் போடுங்களேன்.
ஐயோ, வெள்ளிக்கிழமைல ஒரு தடவை என்ன 3 தடவை போறோம்.
ஆமா சாமி.
உள்ள வாங்கோ.
போடுங்க போடுங்க.
அன்னைக்கு கந்த சஷ்டி கவசத்தை இங்கிலீஷ்ல போடுன்றான்.
சஷ்டியை நோக்க சரவண பவன்.
ஏன் என்னாச்சு? ஏன் இப்படி பயப்படுறீங்க?
நீ ஊருக்கு புதுசு, உனக்கு ஒன்னும் தெரியாது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேற, சுப்புலட்சுமி காலேஜ்க்கு போகல. ஆளுங்களை வெளியே பாத்துட்டா இங்கிலீஷ் பேசி பேசியே கொன்றுவா. இங்கிலீஷ் தெரியலனாலும் விட மாட்டா. இப்படிதான் பேசி பேசியே 2 பேரும் மென்டல் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சிட்டா.
ஐயோ.
நீ வா உள்ள.
As usually this Friday also bandh.
தக்காளி, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா, முருங்கைக்காய், வெங்காயம். தக்காளி, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா, வெங்காயம். இவளா? Brinjal, tomato, onion, potato, beans இல்லை, கேரட், பீட்ரூட், பீன்ஸ் இல்லை.
Good good. Okay, you had breakfast?
I ate pongal.
Oh, sleeping dose? Good. <laughs>
You?
I had idli.
Idli?
Yeah.
Oh,
மச்சான் Peter Peter.
Everything will happen in public places. Don't bother. You continue. Okay. If I accept your friendship, what will you do for me?
I
மச்சி, நீ என்ன ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டீன்னா எனக்காக நீ என்ன பண்ணுவ?
சொல்லு மச்சி, உனக்காக என்ன வேணா பண்றேன்.
மச்சி, என் ஜீன்ஸ் துவைச்சு ஒரு வாரம் ஆகுது. ஏன்னா என் ஜீன்ஸ் அவுத்து தரேன், துவைச்சு தரியா?
1 minute.
Hey.
ஏய்
Hey, no. Hey, please.
ஏய் கால் போடுங்கடா.
ஏய், யார் மேல கை வைக்கிற?
Hello, Idimurasu.
சொல்றா சகலா, பொம்பளை வயசுல சூப்பரா பேசுற.
இப்போ உன் ஃப்ரெண்டு ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டான். நீ எங்க இருக்க?
ஆ, சுப்புலட்சுமி பின்னாடி என்னை விட்டு போனான்ல, அவன் அப்படிதான் மாட்டிருப்பான்.
டேய் லூசு, நான் சுப்புலட்சுமி தான் பேசுறேன்டா.
சுப்புதானா?
காலேஜ்ல 5 பேரு அவன் அடிக்க ரவுண்ட் கட்டிட்டாங்க. எங்க இருக்க? முதல்ல கிளம்பி வா.
நான் வர 1 மணி நேரம் ஆகும். நீ ஒன்று பண்ணு, அந்த 4-5 பேர் சொன்னல அவங்க நம்பர்லாம் வாங்கி எனக்கு மெசேஜ் பண்ணு, நான் அவனுங்களை மிரட்டி பேசிக்கிறேன்.
டேய், நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடா? உன் ஃப்ரெண்ட போட்டு அடிக்கிறாங்கன்னு சொல்ற, இப்போ போய் ஃபோன் நம்பர் வாங்கு, அட்ரஸ் வாங்குன்னு சொல்ற. சீ, நீ அந்த 1000 கோடி 2000 கோடி பார்ட்டி தானே? எனக்கு ஒண்ணு தெரியும்டா. உன் மண்டையில மூளையே இல்லன்னு அவன் கிட்ட படிச்சு படிச்சு சொன்ன. கேட்டானா அவன்? பாத்தியா, எல்லாமே உன்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதுனால தான் அவனுக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். நல்லா அடி வாங்கட்டும், முதல்ல போன வைடா. சீ.
டேய் டேய் பெஸ்டால ஃப்ரெண்டுக்காக போய் அடி வாங்குறத விட அவன் அடி வாங்குனதுக்கு அப்புறம் சாத்துக்குடி வாங்கி போய் கொடுக்குறது தான் உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்பு. இவனுக்கு நான் தெரியும். சார், காட்டில் இருக்கிற கோயிலில் இடி விழுந்துச்சு சார். 3 சென்டிமீட்டர் இருக்குது. 1 சென்டிமீட்டர் 1000 கோடினாலும் 3 சென்டிமீட்டர் 3000 கோடி சார். ஞாயிறு டீ ஒன்று போட சார்.
ஆ
நீங்கள் அப்ரோச்சர் அனுப்புங்க சார். அவர் டெஸ்ட் அடிச்சுட்டு 3000 கோடி சூப்பர் டாக்ஸ் கட்டிட்டு மீதி இருக்குது எனக்கு கொடுங்க சார். யோ ஞாயிறு, டீ போட்டியா இல்லையா?
இடிமுரசு, 1000 கோடிங்கிற 2000 கோடிங்கிற இதெல்லாம் பேங்க்ல இருக்கு. உனக்கு டீ சாப்பிட சில்லறை இருக்கா?
யோ வச்சிருக்கியா, போட்டு தொலையா.
சரி போடுறேன்.
சார் என்னது 1000 கோடி கேஷா தரீங்க, 2000 கோடி செக்கா தரீங்களா? sir ah
Excuse me mister Kodeeswaran, உங்க அக்கவுண்ட்ல ஒரு டீ சொல்லிக்கிட்டா?
இது வேலைக்கு ஆகாது சார், இது வேலைக்கு ஆகாது. ஐயோ சார் உங்களை சொல்ல சார். இல்லை சார், நீங்கள் 1000 கோடி கேஷாக கொடுங்க, 2000 கோடி செக்காக கொடுங்க சார். சார் சார்
மிஸ்டர் கோடீஸ்வரன், உங்க அக்கவுண்ட்ல ஒரு டீ.
சத்தியமாக வேலைக்கு ஆகாது சார். இது எதுவும் சரி பெறமே தெரில, வேலைக்கு ஆகாது சார். சார் உங்களை சொல்ல சார், சார் உங்களை சத்தியமாக உங்களை சொல்ல சார்.
கோடீஸ்வரன் அக்கவுண்ட்ல ஒரு டீ.
சார் யோ 1/2 போறியா?
<laughs> எச்ச பண்ணிட்டேன், பரவாயில்லையா?
எச்ச எச்ச பண்ணிட்டியா? டேய் ஒரு 10 ரூபா என் கையில் இருக்கிறது உனக்கு கண்டுபிடிக்கலையாடா? குழப்படா இதெல்லாம். இந்தாடா பொறிக்கிங்கடா. சை.
என்ன ஜீவரத்னம் ஒரு கொளுத்த ஆட்டோட வர்றான். இன்னைக்கு பலிதான்.
வாங்க வாங்க. ஏ தம்பா.
சொல்லு.
சார் பேர் சேகர். நம்ம அண்ணங்கிட்ட கிழக்கு இந்தியா கம்பெனி பத்திரம் வாங்க வந்திருக்காரு. நல்ல ரூமா கொடு.
பேர் என்ன சொன்ன?
இப்போதானே என் சொன்ன சேகர்னு.
ஏன் உங்க வாயால சொல்ல மாட்டீங்களோ? சரி அட்ரஸ் சொல்லு.
நம்பர் 7 சுடலை மாட வீதி, காந்தி நகர், திருச்சி 2.
டேய் கணேசா, அந்த 110 ரூமை திறந்து விடுறா.
சரிங்க.
சரி வாங்க போலாம்.
என் பேர் தான் கணேசன்.
இவன் ஓனர் இல்லை.
தெரியும்.
ம்,
என்னையா அந்த லாட்ஜில் எல்லாமே ஒரு மார்க்கமாவே இருக்கானுங்க.
பின்ன என்ன மாதிரி அளவாக இருப்பாங்களா?
எங்க உன் முகத்தை கொஞ்சம் காமி.
சரி கிளம்பு கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன் போ.
சரி.
சார், நீங்க குடிக்கிறதுக்கு கேரளா ஹெல்ப் பண்றீங்களா இல்ல தமிழ்நாட்டுக்கு ஹெல்ப் பண்றீங்களா? ம்.
என்னடா எல்லாரும் ஒரு மர்மமாவே பேசிக்கிட்டு இருக்கீங்க?
சார், நீங்க டீ சாப்பிட்றதுனா பக்கத்துல நாயர் கடை இருக்கு, கேரளா ஹெல்ப் பண்றீங்க. பீரு பிராண்டி சாப்பிடணும்னா பக்கத்துல டாஸ்மார்க் இருக்கு, தமிழ்நாட்டுக்கு ஹெல்ப் பண்றீங்க. ரெண்டுத்துல எதை குடிக்கிறீங்க?
போய் ரெண்டு டீ எடுத்துட்டு வாடா.
Okay sir.
என்ன
சார் ஆனால் 5 நிமிஷத்தில் செல்லர்கிட்ட போயிடுவேன் சார். ஆ போயிட்டு உங்கள்கிட்ட பேச சொல்கிறேன் சார். Okay sir.
யார் யா செல்லரு?
நீதாயா?
இன்னும் பத்திரமே கைக்கு வரலையே ஐயா.
அதான் 5 கோடி இருக்குல்ல. ஒரு முக்கியமான விஷயம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் மெடிடேஷனில் உட்காந்துருவான். அப்போ போய் கிழக்கிந்திய கம்பெனி பத்திரத்தை கேட்டால் கொடுத்துருவான். என்ன கோபமாக பேசுவான், நம்ம தான் கொஞ்சம் குனியணும். சரியா?
அதனால என்ன 15 கோடி லாபம் வருதுன்னா?
முட்டி போட்டு
முட்டி போட்டு காலில் விழுந்தாவது.
ஐயோ, வியாபாரத்தில் என்னைய மிஞ்சிரோ போல.
சார் டீ ரெண்டுலேயும் சுகர் போடல.
நான் சொல்லவே இல்லையடா.
உங்க முகரைய பார்த்தாலே தெரியுது சார்.
ஏய், எனக்கு சோறு இருக்கா?
சாதாரணமாக பாடி எரியனாலே 3 மணி நேரம் ஆகும். அதுவும் சுகர் வந்த பாடி எரியனா 12 மணி நேரம் ஆகும். வெட்டியும் அசிங்க அசிங்கமாக திட்டுவான் பாரு. உனக்கு சுகர் வேணும்?
வேணாம் பாப்போ.
இனி எப்பயும் சுகர் போட்டே சாப்பிட மாட்டான்.
பார்த்து பார்த்து உட்காருங்க.
ஏய், உன்னை இங்க வரக்கூடாதுன்னு சொன்னல.
இல்லை சார், கொஞ்சம் அர்ஜென்ட்டு.
என்ன சாவ போறியா?
ப்ளீஸ் சார், படிக்கிற பசங்க மியூசியம்.
உள்ளவா. என்ன படிக்கிற பசங்க மியூசியம்?
படிக்கிற பசங்களுக்கு கிழக்கிந்திய கம்பெனி பத்திரத்தை பார்த்தா நாட்டுப்பற்று அதிகமாக வரும் சார்.
அதுக்கு 5 கோடி ரூபாய் கொடுத்து வாங்க போற? உன்னை பாராட்டுறியா? டே பத்து, அந்த பத்திரத்தை எடுத்துட்டு வா. உங்க கையாலே அரிசியை போடுங்க. இன்னும் சந்தேகமா?
அரிசி குதிக்குது இல்ல, கொடுங்க.
ஜீவா, கூட்டிட்டு கிளம்பு.
நன்றி சார். வாங்க சார். பத்திரம் பத்திரம்.
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஐயா.
காசு பணம் கொட்டு மணி மணி, காசு பணம் கொட்டு.
Hello sir. ஆ, செல்ல இருக்கா சார்? கொடுக்குறேன் சார். ஓ, பையர் லைனில் இருக்கார், பேசு.
கிழக்கிந்திய கம்பெனி பத்திரம் உங்ககிட்ட இருக்கா?
இருக்கு சார், இருக்கு.
அரிசி எத்தனை சென்டிமீட்டர் குதிக்குது?
2 சென்டிமீட்டர் குதிக்குது சார்.
நீங்க அங்கேயே இருங்க. 20 கோடி ரூபா கொடுத்துட்டு நாளைக்கு நான் வாங்கிக்கிறேன்.
ஆ, okay sir.
Sir, ah okay sir, okay sir, okay. யோ, பையர் காலில் வராரு. 20 கோடி ரூபா.
யோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுயா. என் கடனெல்லாம் தீந்துருச்சியா.
சுப்புலக்ஷ்மி, யூஎஸ்ல இருந்து சிஸ்டர் கால் பண்ணிருந்தாங்க. பாஸ்போர்ட் ரெடியா இருக்குல்ல?
Yes madam.
Passport நாளைக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்துரு. விசா 2 வீக்ஸ்ல ரெடி ஆயிடும்.
Thank you so much.
அப்படியே 2.5 lakhs ready பண்ணிக்கோ.
2.5 lakhs ஆகுமா? ஓகே மேடம், நான் எப்படியாவது கேஷை ரெடி பண்ணிட்டு வந்து உங்களை பார்க்குறேன்.
என்னோட NRI பணத்தை எங்க அப்பா கிட்ட கொடுத்து அதுல அவர் டெவலப் ஆகி அதை பார்த்து ஊர்ல இருக்கிற 10 பேர் USAக்கு வந்தா ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் உங்களுக்கு thanks சொல்லுவாங்க madam. Thank you so much. ஏ எங்க போச்சு? இங்கேயும் இல்லையா? ச்சே. அப்பா, என் பாஸ்போர்ட் மட்டும் கிடைக்கலன்னா உங்களை அப்படியே.
ஐயோ.
எங்க ஆளா காணோம்? வேற எவன் ஒன்றா போயிட்டாளா? தோண்டாலே.
ஹாய்
ம்
டார்லிங், பஸ் ரூட்ல நீங்க நிக்கிறீங்க?
சரளா, என்ன வார்த்தை சொல்ற? இதையே ஷார்ட் அண்ட் ஷூட்டா சொல்லியிருந்தா என் கதி என்ன ஆவறது? கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா நீ? ஆ?
என்ன தப்பா சொல்லிட்டேன்? ஆ டா வா ஐயோ குறும்பு.
என்னாச்சே?
எறும்பு.
கடிக்கிட்டோம் கடிக்கிட்டோம்.
நமக்குள்ள கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடும் போல இருக்கே.
Thanks. நீ ஆக்சிஜன்னா நான் ஹைட்ரஜன்.
நான் ரெண்டாவது ஹைட்ரஜன்.
இவன் யாரு?
2 ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன், ரெண்டு சேர்ந்தா தண்ணி H2O.
நான் அது எச்சி துப்ப போறியா? சரளா தூரம் வா, எச்சி துப்புறா, நான் மூஞ்ச முடிக்கும்.
ஐயோ டார்லிங், அது இல்ல, H2O.
What? ஓ
மிஸ்டர் கோடீஸ்வரன், உங்க ரொமான்ஸை நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. ஒரு 50 ரூபா கொடுங்க, நான் போயிடுறேன்.
கோடீஸ்வரரா? டார்லிங், நீங்க கோடீஸ்வரரா? நீங்க ஆடி கார் வச்சிருக்கீங்களா இல்ல பென்ஸ் கார் வச்சிருக்கீங்களா?
சரியா மாட்டணுமே.
பஸ் தான்.
பஸ்ஸா? ஓ, பஸ்ஸுங்கிற கம்பெனியை புதுசா லான்ச் பண்ணிருக்காங்க. அதுல நீங்க தான் முதல் முதல்ல கார் வாங்கிருக்கீங்க, கரெக்டா?
Correct correct.
போங்க மேடம், நீங்க ரொம்ப அறிவாளியா இருக்கீங்க.
டேய், நானே இப்போ தான்டா சரளாவை கரெக்ட் பண்ணுங்கிறேன். ஏன்டா குறுக்குள்ள புந்து வெறுப்பேத்துற?
கோடீஸ்வரன், உங்களை ஒசத்த வேண்டிய நேரம் வந்துருச்சு. அப்படி நில்லுங்க, கைய கட்டுங்க, மேல பாருங்க. மேடம், அண்ணன் ஆடி கார் வாங்கினா பென்ஸ் கம்பெனிக்காரன் கோவிச்சுக்கிறான், பென்ஸ் கார் வாங்கினா ஆடி கம்பெனிக்காரன் கோவிச்சுக்கிறான். அண்ணனுக்கு யார் மனசையும் காயப்படுத்துறது பிடிக்காது. அதனாலதான் பொடி நடையாவே நடந்து போயிட்டு இருக்காரு. கொஞ்சம் ரிச்சா தெரியட்டுமேனு ஜீரோ டிஷர்ட் வாங்கி போட்டா பார்க் அவென்யூ டிஷர்ட்டுக்காரன் கோவிச்சுக்கிறான். பார்க் அவென்யூ டிஷர்ட் வாங்கி போட்டா ஜீரோ டிஷர்ட்டுக்காரன் கோவிச்சுக்கிறான். இவ்வளவு ஏங்க, அண்ணனுக்கு வாழைப்பழம்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் குரங்குகிட்ட இருந்து பிடுங்கி திங்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். போதுமான?
போதும்.
இந்தா போடா போடா.
பஸ்ஸுங்கிற புது காரு, எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன். ஐயோ.
டார்லிங், நீங்க கேரக்டர் வைஸ் ரொம்ப வசந்துட்டீங்க. இந்த கார்டுல இருக்க 6 சுருக்கெழுத்த விரிவாக்கி நீங்க மட்டும் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் உங்களுக்கு தான். பாய்.
என்ன சீக்கா போட்டு குளிக்கிறான்னு தெரியல, மூக்கில் முடி விட்டு போயினே இருக்கா. என்ன இது? பீசா பாவாயா? என்னது இது? ஒண்ணுமே புரியல. வையினா எதை எடுத்து வைக்கிறது?
அண்ணே, அவங்களும் நம்மள மாதிரி தான் போல இருக்கு.
என்னது?
பீஸா பா வாயா புரியலையா? பீஸா பண்ணு வாயில எட்டுற மாதிரி வையின்னு எழுதியிருக்கா.
டேய், என் காதுல கெடுக்காம விட மாட்டியா நீ? ம்
அண்ணே, சிறுத்த படத்துல வர்ற தமன்னா மாதிரி அந்த அம்மா உங்களை லுக்கு விடுறதும், நீங்க கார்த்தி மாதிரி அப்படியே ஒசந்து போறதும் கண்கொள்ளா காட்சினே.
ம் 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 டேய், அந்த பொண்ணு தமனா, நான் சிறுத்தை கார்த்தி. ரெண்டு பேரும் சேராத ஜோடின்னு சிம்பாலிக்கா சொல்ற. சரி, இப்போ எதுக்கு நீ இவ்வளோ பில்டப் பண்ற?
எனக்கு அவசரமா ஒரு 500 ரூபாய் தேவைப்படுதுனே.
இப்படியே நேராக போனேன்னு நினச்சிக்கா, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு இந்தியன் பேங்க் வரும். அங்கே போயிட்டு இடி முருசு அடுத்த வாரம் 1000 கோடி டெபாசிட் பண்றாரு, அட்வான்ஸ் 500 ரூபா கேட்டான்னு கேளு போ.
அடிதானே விழும்.
அதே தாண்டா நானும் கொடுப்போம், போடா. மூஞ்சி மகரே, இந்த பிச்சைக்காரசி என்ன கொடுத்துட்டு போய்க்கிறா? பீசா பாவா என்னவா இருக்கும்?